V M Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். உலகில் என்னென்னவோ நடந்து கொண்டிருக்கிறது. இறைவன் எல்லோரையும் காப்பாற்ற வேண்டும், எல்லா நாடுகளையும் காப்பாற்ற வேண்டும். இந்தியர்களாகிய நாம் இப்படிதான் பிரார்த்தனை செய்ய விரும்புகிறோம். நம்முடைய நாடு ஒரு பெரிய நாடு, நூற்றி நாற்பது கோடி மக்களை கொண்ட நாடு. இந்த நம் நாட்டில் பல மதத்தை சேர்ந்தவர்கள், பல இனத்தை சேர்ந்தவர்கள், பல மொழி பேசுபவர்கள், பல கொள்கை கொண்டவர்கள் இருக்கிறார்கள். அவர்களிடையே சமத்துவம், சகோதரத்துவம் இருக்கிறது. காலாகாலமாக நம்முடைய நாடு இப்படிதான் இருந்து வந்திருக்கிறது. பக்கத்தில் நேபாள நாட்டில் ஏதேதோ நடந்து கொண்டிருக்கிறது அல்லவா? அங்கு மந்திரிகள் தெருவில் அடிக்கப்பட்டும் இருக்கிறார்களவா? சமீபத்தில் எல்லோரும் ரிசைன் செய்திருக்கிறார்கள். அரசாங்கம் கலைக்கப்பட்டிருக்கிறது, பாராளுமன்றம் எரிக்கப்பட்டிருக்கிறது, என்னென்னவோ நடக்கிறது. சில வருடங்களுக்கு முன் அரச குடும்பத்தில் என்ன நடந்தது என்பது நம்முடைய ஞாபகத்தில் இருக்கிறது. அது நேபாளம். நம் நாடு இந்திய நாடு. பங்களாதேஷிலும் ஏதேதோ நடந்தது. பாகிஸ்தானிலும் தேவையற்ற விஷயங்கள் நடக்கின்றன. ஆனால் நம்முடைய நாட்டிலும் அமளி ஏற்படுமா? பங்களாதேஷில் நடந்தது போல் நேபாளத்தில் நடந்தது போல் நடக்குமா என்ற கேள்வி ஏற்படுகிறது. சில அரசியல்வாதிகளும் பொறுப்பற்ற முறையில் பேசுகிறார்கள். நான் அரசியல்வாதி அல்ல, நான் எந்த கட்சியும் சேர்ந்தவன் அல்ல. நான் ஒரு இந்தியன், நான் ஒரு முஸ்லிம். நாம் நல்லதை நாடுபவன். என்னுடைய மார்க்கம் இஸ்லாம் எனக்கு இதை தான் போதிக்கிறது. அதை நான் கடைபிடித்து நடக்க விரும்புகிறேன். நம்முடைய நாட்டில் நேபாளத்தில் நடந்தது போல அமளி ஒன்றும் நடந்துவிட முடியாது, நடக்காது, நடக்கக்கூடாது. இதைதான் இந்தியர்களாகிய நாம் அனைவரும் விரும்புகிறோம். நம்மிடையே சில விஷயங்களில் பலவிதமான கருத்துகள் இருக்கலாம், கருத்து வித்தியாசங்கள் இருக்கலாம், எண்ணத்தில் மாற்றங்கள் இருக்கலாம். ஒரே விதமாக எல்லோரும் எண்ண வேண்டும் என்பதில்லை. அப்படி ஒரு ஜன ஜனநாயக நாட்டில் இருக்க முடியாது. நம்முடைய நாடு ஒரு மாபெரும் ஜனநாயக நாடு. இங்கு நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருந்தும் அவர்கள் பல மார்க்கத்திலும் பல கலாச்சாரத்திலும் இருந்தாலும் எல்லோருடைய எண்ணமும் ஒன்றாகத்தான் இருக்கிறது. அவர்கள் இந்தியர்கள் என்பதை நாம் அனைவரும் மறப்பதில்லை, எப்போதும் மறப்பதில்லை. இந்த கொள்கையை கடைபிடித்து தான் நாம் வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆகவே யாராவது சொன்னால் நேபாளத்தில் நடந்தது போல, பங்களாதேஷில் நடந்தது போல நம் நாட்டிலும் நடக்கும் என்று சொன்னால் அவர் ஒரு நல்ல இந்தியராக இருக்கவே முடியாது என்பதுதான் என் போன்றவர்களுடைய கருத்தாகும். நான் ஒரு முஸ்லிம். நான் நல்லதை தான் நினைப்பேன், நல்லதை தான் நினைக்க வேண்டும். அமளிக்கோ வேறு எந்த விதமான தவறான கருத்துக்கோ என்னுடைய மனதில் எந்த விதமான எண்ணமும் இருக்க முடியாது, இருக்கக்கூடாது என்றுதான் நான் சொல்லுகிறேன். நான் மறுபடியும் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் நான் பல விஷயங்களை பார்க்கிறேன், கேள்விப்படுகிறேன். அரசியல்வாதிகள் எதை எதையோ சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சில வீடியோக்களிலும் நேபாளில் நடந்தது போல நம்முடைய நாட்டில் நடக்கும் என்று சூட்சமாக சொல்லுகிறார்கள். சிலர் வெளிப்படையாகவும் சொல்லுகிறார்கள். ஆனால் நம் போன்றவர்களுக்கு ஒன்று மட்டும் தெரியும், அதுதான் நம்முடைய கண் முன் இருக்கிறது. அப்படி ஒன்றும் நம்முடைய நாட்டில் நடந்துவிடாது, நடக்கக்கூடாது. அப்படி நடக்க இந்திய மக்கள் விடமாட்டார்கள் என்று நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய நாடு சுபிட்சமாக, நல்ல விதமாக மக்களிடையே சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் கொண்ட ஒரு பெரிய நாடாக எப்போது இருந்தது போல் இப்போதும் இருக்கும். இதில் முன்னேற்றம் ஏற்படுமே தவிர எந்த விதமான தவறுகளும் நடந்துவிடாது, நடந்துவிடக்கூடாது. அதற்கு மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள். மக்கள் ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் இந்தியாவின் நஷ்டத்தை, இந்தியாவில் நேபாளம் போல ஒரு சம்பவம் நடந்துவிட எப்போதும் விடமாட்டார்கள் என்று என் போன்றவர்களுக்கு திட்டவட்டமாக தெரிகிறது. நாம் அதை நன்றாக புரிந்து வைத்திருக்கிறோம். ஆகவே நம்முடைய நாடு நன்று நல்ல நாடாக எப்போதும் இருந்தது போல் இப்போதும் இருக்கும் என்று சொல்லியவனாக உங்களிடமிருந்து விடை பெறுவது V.M. Khaleelur Rahman ஆகும். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.